நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். கூத்தாநல்லூர் மக்களுடைய பேரன்பை பெற்றவரும் மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய திருவாரூர் மாவட்ட அவைத் தலைவரும் கூத்தாநல்லூர் நகராட்சியுடைய முன்னாள் உறுப்பினருமான அருமைக்குரிய அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் அவர்களுடைய மரணத்தையொட்டி அவருடைய ஜனாசாவை நல்லடக்கம் செய்துவிட்டு திரளாக குழுமியிருக்கக்கூடிய சகோதரர்களே, ஜமாத்தார்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர் நண்பர்களே, மக்கள் இயக்கங்களை சார்ந்த நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் அவர்கள் கூத்தாநல்லூர் மக்களுடைய மிகுந்த அன்பை பெற்ற ஒரு பொதுநல ஊழியர். மனிதநேய ஜனநாயக கட்சி தொடங்கப்பட்ட போது ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அதனுடைய நிறுவன உறுப்பினர்களில் ஒருவராக இருந்து மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மாவட்ட செயலாளராக எட்டாண்டு காலம் மிக சிறப்பான முறையிலே வழிநடத்தியவர். அவர் உடல்நல குறைவுக்கு ஆளான பிறகு அவருடைய உடல் நலனை கருத்திலே கொண்டு அவருடைய விருப்பத்தை ஏற்று அவர் வகித்த பொறுப்பிலிருந்து தன்னை விடுவிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்ட தருணத்தில் அவருடைய பொது சேவை உடல்நல குறைவு காரணமாக குறைந்து போனாலும் பொதுமக்களிடமிருந்து அவர் அந்நியப்பட்டுவிடக் கூடாது என்ற அடிப்படையில அவருக்கு மாவட்ட அவைத்தலைவராக நீங்கள் பொறுப்பு வகிக்க வேண்டும் என்று கூறி கடந்த ஓராண்டு காலமாக உடல் நலிவுற்ற நிலையிலும் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு இந்த மாவட்டத்தில கட்சி செம்மைப்படுத்தியவர். ஓராண்டு காலமாக படுக்கையில இருந்த நிலையிலும் கூத்தாநல்லூர் மக்களுடைய மேம்பாடு குறித்தும் சுற்றுவட்டார பகுதி மக்களுடைய ஜமாத்தாளர்களுடைய விருப்பங்கள் குறித்தும் அதிகமாக என்னிடம் பேசியவர். அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் என்று சொன்னாலே அனைத்து கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் எல்லாவற்றையும் கடந்த அன்பை அவர் மீது காட்டினார்கள். அதற்கு காரணம் அவருடைய நேர்மைதான் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவருடைய பொது வாழ்வு என்பது இப்போது தொடங்கியதல்ல. கூத்தாநல்லூர் மக்களுக்கும் அவருடன் படித்த நண்பர்களுக்கும் அண்ணனை போன்ற அவரோடு நெருங்கியிருந்தவர்களுக்கும் தெரியும். அவர் பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலே மாணவர்களை ஆசிரியர் தகாத வார்த்தைகளால் திட்டிவிட்டார் என்பதை கண்டித்து அந்த வயதில் கண்டன ஊர்வலத்தை நடத்தி மாணவர்களெல்லாம் ஒருங்கிணைத்த அவருடைய பொது வாழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே தொடங்கியது. ஏறத்தாழ நாற்பத்தி நான்கு ஆண்டு காலம் கூத்தாநல்லூர் மக்களுக்காக அவர் உழைத்திருக்கிறார். கூத்தாநல்லூர் சுற்றுவட்டார ஜமாத்துகள் அனைத்து தரப்பு மக்களுடைய நலன்களுக்காக அவர் பாடுபட்டிருக்கிறார். அவர் நகர்மன்ற உறுப்பினராக இருந்த பொழுது இந்த ஊருடைய அபிவிருத்திக்காக எவ்வளவெல்லாம் பாடுபட்டார் என்பது எங்களையெல்லாம் விட இந்த ஜமாத்தார்களுக்கு, அண்ணனை போன்றவர்களுக்கு அதிகமாக தெரியும். அவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. அதுதான் அவர் சம்பாதித்த மிகப்பெரிய சொத்து. கடைசி காலத்திலும் நேர்மையாக பொது வாழ்வை கடைபிடித்த காரணத்தினாலே அவர் எவ்வளவு சிரமத்துக்கு ஆளாகி இருந்தார் என்பது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர் பேரிலே சீனி இருந்தது. பேருக்கேற்ப எல்லோரிடம் இனிப்பாக பழகினார். ஆனால் உடலில் இந்த இனிப்பே அவருடைய வாழ்க்கையை வாட வேண்டிய வயதிலே குறைத்து இன்றைய தினம் நம்மை விட்டு அவர் பிரிந்திருக்கிறார். நான் நிறைய விஷயங்களை பேசலாம் என்று நினைத்தாலும் ஒருவிதமான மன அழுத்தம் காரணமாக எல்லாவற்றையும் பேச முடியவில்லை. இரண்டு செய்திகளை சொல்லிவிட்டு நான் விடைபெற விரும்புகின்றேன். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அண்ணன் சீனி அவர்கள் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டினார்கள். அப்போது முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்த நேரம் கூத்தாநல்லூரிலே தொடர்ச்சியாக கூத்தாநல்லூர் பகுதி சுற்றுவட்டார மக்களுடைய கோரிக்கைகளில் ஒன்றான தனி தாலுகாவை நீங்கள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி எப்படியாவது எங்கள் ஊருக்கு பெற்றுத்தார்களே என்று சொன்னார்கள். இதே கோரிக்கையை பலரும் வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் தனது கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், அவர் முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு உரிய நேரத்தில் அதை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார். அதனை அப்போதைய உணவுத்துறை அமைச்சராக இருந்த உங்கள் மாவட்டத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் காமராஜர் அவர்களிடமும் எடுத்து கூறி, அன்றைய முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய மறைந்த ஜெயலலிதா அம்மா அவர்களிடமும் எடுத்து கூறி, கூத்தாநல்லூர் மக்களுடைய விருப்பத்தை ஏற்று தனி தாலுகாவாக அன்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்புக்கு பின்னாலே அன்றைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்தார்கள். அதற்கு மாண்புமிகு அன்றைய அமைச்சர் திரு காமராஜர் அவர்கள் உதவியாக இருந்தார்கள். நான் பாடுபட்டேன். ஆனால் இந்த காரியத்தை உரிய நேரத்தில் எடுத்து சொல்லி உங்கள் ஊருடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட்ட ஒரு அருமையான பொதுநல ஊழியர் தான் அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் என்பதை மறந்துவிட முடியாது. இதே இடத்தில பல ஜனாசாக்களிலே நான் பங்கேற்றிருக்கின்றேன். ஒரு பகலிலே நடைபெற்ற ஒரு ஜனாசா இஸ்லாமிய தமிழர் பேரவையுடைய பொதுச் செயலாளராக இருந்த கூத்தாநல்லூரை சேர்ந்த மறைந்த சகோதரர் நிஜாமுதீன் அவர்களுடைய ஜனாசாவில் நான் பேசியிருக்கின்றேன். ஒரு இரவு நேரங்களில் பேசும்போது இந்த விளக்குகள் எல்லாம் இல்லை, பெரும்பாலும் இருளாகவே இருந்த நேரம். கூத்தாநல்லூர் மக்களுக்கு மின் பொருள்களை, மின்சார உபகரணங்களை, கருவிகளை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகம். என்றால் செல்வம் நிறைந்த ஒரு ஊர். எல்லார் வீடுகளிலும் குளிர்சாதன பெட்டிகள், எல்லா வீடுகளிலும் தொலைக்காட்சிகள், எல்லார் வீடுகளிலும் ஏசி, எல்லா வீடுகளிலும் வாஷிங் மிஷின் என்ற பயன்பாடு அதிகமாக இருந்த நேரத்தில் மிகை மின்னழுத்த டிரான்ஸ்ஃபார்மரை பொருத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதையும் அந்த நேரத்தில் நாம் அரசின் கவனத்துக்கு எடுத்து சென்று செய்து கொடுத்தோம். இதுவெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் எந்த பிரதிபலனும் விளம்பரமும் பார்க்காமல் அண்ணன் ஜெஹபர் சீனி ஜெஹபர் சாதிக் அவர்கள் இந்த ஊர் மக்களுக்காக பெற்று தந்தார் என்ற இந்த செய்தியை அவர் நம்மை விட்டு மறைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே பதிவு செய்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சாதி மத பாகுபாடின்றி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏழை எளிய மக்களிடமும் பழகியவர் என்பதை எல்லோருமே சொல்கிறார்கள். பலரும் வாட்ஸ்அப்பில் எனக்கு அதை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இன்று காலையிலிருந்து பல்வேறு அரசியல் கட்சிகள், மக்கள் இயக்கங்களை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து வந்து அவருடைய உடலை பார்த்து மரியாதையை, அனுதாபத்தை வெளிப்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுவெல்லாம் அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் அவர்கள் சம்பாதித்த விலை மதிக்க முடியாத அழியாத சொத்துக்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. மனிதநேய ஜனநாயக கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய நிறுவன உறுப்பினரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். ஒரு அரிய ஆற்றல் மிக்க ஆளுமையை நாங்கள் இழந்திருக்கின்றோம். கோயமுத்தூர் மாநாடாக இருந்தாலும் சரி, அல்லது மாநிலம் தழுவிய கட்சியுடைய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் அவர்கள் சாறை சாறையாக வேன்களையும் கார்களையும் கொண்டு வந்து அந்த இடத்துக்கு சேர்ப்பார். எப்படி வசூல் செய்கிறார் என்று தெரியாது, எப்படி ஊர் ஊராக சென்று விளம்பரம் செய்கிறார் என்று தெரியாது, எப்படி யாரையெல்லாம் சந்திக்கிறார் என்று தெரியாது. ஒரு பெரும் கூட்டத்தை கொண்டு வந்து நான் முதன்மை மிக்க இடத்திலே இந்த களப்பணியிலே இருக்கிறேன், மக்கள் சேவையிலே இருக்கிறேன், அரசியல் பணியிலே இருக்கிறேன் என்று சொல்லி மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மா தினம் அந்த சொத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். எங்கள் எல்லோருடைய உணர்வுகளும் மிகப்பெரிய அளவில் துடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கும் என்று அறிவித்து திருச்சி போன்ற இடங்களில் நடைபெற்ற மிகப்பெரிய நிகழ்ச்சிகளை எல்லாம் இன்றைய தினம் ரத்து செய்து நாளையும் நாளை மறுநாளும் நாங்கள் மாற்றியமைத்திருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே பல இடங்களிலே அவருக்காக இரங்கல் தெரிவித்து பதாகைகள் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அண்ணன் சீனி அவர்கள் செய்த பொதுவாழ்வுடைய தாக்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது. மரணம் எல்லோருக்கும் உண்டு, வயது வித்தியாசம் இல்லை. பிறந்த குழந்தை மரணம் அடைகிறது, வளர்த்த பிள்ளை மரணம் அடைகிறது. மரணத்துக்கு வயது இல்லை. நாம் ஏதாவது ஒரு காரணம் காரணங்களை கூறி நம்மை நாம் சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். அல்லாஹ் கூறுகிறான், பூட்டிய அறை இரும்பு அறையில் இருந்தாலும் மரணம் உங்களை வந்தே தீரும் என்று சொல்கிறான். அண்ணன் சீனி ஜெஹபர் அவர்கள் இன்னும் சில ஆண்டுகள் வாழ வேண்டியவர் தான். ஆனால் சர்க்கரை வியாதி அவரை மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியது. இது இறைவனுடைய நாட்டம், விதி.
இந்த நேரத்தில் அண்ணன் சீனியை இழந்திருக்கக்கூடிய நேரத்தில் அவருக்காக, அவருடைய மறுமை வாழ்வுக்காக நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு முறை பெருமானாரிடம் அவருடைய தோழர்கள் கேட்கிறார்கள், நம்முடைய சகோதரர் ஒருவர் இறந்து விட்டால் அவரை அடக்கம் செய்த பிறகு எவ்வளவு நேரம் அவருக்காக பிரார்த்திப்பது என்று சொன்ன பொழுது பெருமானார் சொல்கிறார்கள், ஒரு பெரிய ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய கரியை பங்கீடு செய்யும் அளவுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுகிறதோ அவ்வளவு நேரம் ஒருவர் அடக்கம் செய்யப்பட்டால் அந்த இடத்திலே நின்று அவருக்காக பிரார்த்தியுங்கள் என்று சொன்னார்கள். நாம் சில நிமிடங்களிலே பிரார்த்தனை செய்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம். அவருக்காக இனிதான் அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். கூத்தாநல்லூர் மக்களுக்கு, இந்த மாவட்டத்தை சேர்ந்த மனிதநேய ஜனநாயக கட்சியினருக்கு நான் சொல்லிக் கொள்வது, அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக்கை போன்ற தன்னலமற்ற பொதுநல ஊழியர்களை அதிகமாக உருவாக்குங்கள். ஏன் தெரியுமா? இந்த காலத்திலே யாரும் பொது வாழ்வுக்கு வருவதில்லை. வந்தாலும் யாரும் அவர்களை நிம்மதியாக சேவை செய்ய விடுவதில்லை. அப்படியே சேவை செய்தாலும் அவர்களை குறை சொல்லி காயப்படுத்தி மன ரீதியாக அவர்களை சோர்வடையக்கூடிய வேலைகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் போன்றவர்கள் விட்டு சென்ற பணிகளை நாம் எல்லோரும் எடுத்து முன்னெடுத்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு அவருடைய அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், அவர் அறிந்தும் அறியாமலும் யாரையாவது திட்டியிருந்தால் காயப்படுத்தினால் இறைவனுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, அவர் கடன்பட்டிருந்தால் அந்த கடனை எங்களிடம் சொல்லுங்கள் என்று மார்க்கத்தின் அடிப்படையிலே சொன்னார். அவர் மட்டும் அண்ணன் அல்ல, நாங்களும் அவருடைய சகோதரர்கள் தான். யாராவது அப்படி கடன்பட்டிருந்தால் உரிமையாக எங்களிடமும் சொல்லுங்கள், அதை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய குடும்ப உறுப்பினர் ஒருவரை இழந்த வேதனையில் இருக்கின்றோம். அந்த அடிப்படையில அந்த கடமையும் செய்ய நாங்கள் எப்போதுமே இன்முகத்தோடு தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மக்களுக்கு கூறிக்கொண்டு அவருக்காக அதிகமாக பிரார்த்திப்போம். இறைவா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயரிய சொர்க்கத்தை எங்களுடைய சகோதரர் அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் அவர்களுக்கு தந்தருள்வாயாக.
ஆமீன் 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 ஆமீன்
அவர் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்தருள்வாயாக.
ஆமீன் ஆமீன் ஆமீன்
அவர் மீது இரக்கம் காட்டுவாயாக, கருணை காட்டுவாயாக. அவரை கபருடைய நெருக்கடியிலிருந்து காப்பாற்றி, நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி, சுவனத்தின் சோலையை இறைவா அவர்களுக்கு வழங்குவாயாக என்று பிரார்த்தித்து இந்த நேரத்தில் நாம் ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்றோம்.
ஆமீன் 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 ஆமீன்
அந்த ஆறுதலோடு நின்று விடாமல் தொடர்ந்து அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் அவருடைய குடும்பத்தோடு ஒட்டி உரையாடுவோம் என்று கூறிக்கொண்டு இங்கு வருகை தந்த, நீண்ட தூரத்திலிருந்து வருகை தந்த, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய சகோதரர்களுக்கும், இந்த ஊர் மட்டுமின்றி அண்டை ஊர்களைச் சேர்ந்த வருகை தந்த ஜமாத்தார்களுக்கும், பல்வேறு அரசியல் கட்சிகள், மக்கள் இயக்கங்களைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலும் அண்ணனை போன்ற அவர்களுடைய நண்பர்களின் சார்பிலும் குடும்ப உறுப்பினர்களின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் வல்ல ரஹ்மான் அண்ணன் சீனி ஜெஹபர் சாதிக் அவருடைய மறுமை வாழ்க்கையை சுவனத்துக்குரியதாக ஆக்கி தந்தருள்வானாக. அதே போன்ற அரிய பொதுநல ஊழியர்களை அதிகமாக தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த ஆறுதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
ஆமீன் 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 ஆமீன்.
நன்றி. வாகிரதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.